என் தாய் தமிழ் உறவுகளுக்கு துணிந்து நில் தமிழாவின் வணக்கம். நாம் இன்று அறியவிருப்பது விழுப்புரம் மாவட்டம் தும்பூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோயிலின் வரலாற்றை அறிந்து கொள்வோம். தெய்வ நம்பிக்கை மிகுந்திருந்த அந்த காலத்தில் அரசர்களால் தீர்க்க முடியாத வழக்குகளையும் தீர்ப்பதற்கென்று ஒரு நடைமுறை வைத்திருந்தார்கள். அதன்படி இறைவனின் ஆலயத்துக்கு வந்து சத்தியம் செய்யச் சொல்வார்கள். சில கோயில்களில் சத்தியம் செய்வதற்கென்று திருவட்டப்பாறை என்று ஒன்று இருக்கும். அந்த திருவட்டப்பாறையில் கை வைத்து சத்தியம் செய்துவிட்டால் வழக்கும் முடிவுக்கு வந்துவிடும். அந்த திருவட்டப்பாறைக்கு முன்பாக எவரும் பொய் சத்தியம் செய்ய மாட்டார்கள் என்ற நம்பிக்கை நிலவிய காலம் அது. அப்படியொரு திருவட்டப்பாறை விழுப்புரம் மாவட்டம் திருவாமாத்தூர் அருள்மிகு ஸ்ரீ அபிராமேஸ்வரர் கோயிலிலும் உள்ளது. அந்தக் கோயிலில் நாம் தரிசிக்கும் முத்தாம்பிகையின் புராண வரலாற்றை இன்று காண்போம். அக்காலத்தில் அப்பகுதியை ஆட்சி செய்து வந்த மன்னரின் முன்பு ஒரு வழக்கு வந்தது. அண்ணன் தம்பிக்கிடையே சொத்து சம்பந்தமாக இருந்த வழக்கு அது. தம்பிக்குச் சேர வேண்டிய சொத்தை தராமல் சொத்துக்கள் அனைத்தையும் விற்று.